Very welcome to Giri Homes. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பிளான் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோர், அதாவது ஒரு கமர்ஷியல் பில்டிங்கோட செகண்ட் ஃப்ளோரில் ஒரு பேண்ட்ரி ஏரியாவும் டாய்லெட் ஏரியாவும் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதோட தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஆல்ரெடி இந்த ஷாப் பில்டிங்கோடைய வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதோட லிங்க்கை வேணால் கீழே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து டெரஸில் வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து லிஃப்ட் ஏரியா நம்ம டெரஸுக்கு வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ சேஃப்டிக்கு இந்த இடத்துல ரோலிங் ஷட்டரும் கொடுத்துருக்கோம். ஸோ லிஃப்ட்லேருந்து நேராக வந்ததுக்கப்புறம் இந்த ஷாப்போடைய பேண்ட்ரி ஏரியாவுக்கும் பாத்ரூமுக்கும் டாய்லெட் பாத்ரூமுக்கும் வர மாதிரி நம்ம அந்த இடத்துல செகண்ட் ஃப்ளோர் டிசைன் பண்ணியிருக்கோம். இது ஓப்பன் டெரஸ். இங்கே ஜென்செட்டு, ஏசி யூனிட் அதெல்லாம் வைக்கிறதுக்காக நம்ம இந்த ஓப்பன் டெரஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஏசி யூனிட் எல்லாமே நமக்கு மேலே ட்ரஸ் ஒர்க் இருக்கக்கூடாது. ஸோ அதனால நம்ம வந்து ஓப்பனில் கொடுத்துருக்கோம். இது வந்துட்டு கிச்சன் ஏரியா இது. ஸோ அந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துக்கான சவுத் ஈஸ்ட் கார்னரில் நமக்கு வந்துட்டு கிச்சன் ப்ரொவிஷன் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல கிச்சன் கொடுத்துட்டு பேக் பக்கத்தில் வந்துட்டு டாய்லெட் கொடுத்துருக்கோம். லேடிஸ் டாய்லெட் ஒன்று, ஜென்ஸ் டாய்லெட் ஒன்று, வாஷ் பேஷன் ஒன்று, இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இந்த டோட்டல் பில்டிங்கோடைய இதுக்குமே நம்ம இந்த இந்த ஒரு ஏரியா தான் கொடுத்துருக்கோம். ஸோ கஸ்டமர்ஸ், ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்குமே வந்து செகண்ட் ஃப்ளோரில் தான் நம்ம வந்துட்டு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இது வந்துட்டு நம்ம ஆர்சிசி ரூஃப் நம்ம இந்த இடத்துல வந்துட்டு ப்ரொவைட் பண்ணல, ட்ரஸ் ஒர்க் போட்டிருக்கோம். அந்த ட்ரஸ் ஒர்க் போட்டு ட்ரஸ் ஒர்க்கில் இந்த வால் ரைஸ் பண்ணியிருக்கோம். செவன் ஃபீட்டில் ரைஸ் பண்ண வால் லிண்டல் நம்ம செவன் ஃபீட் நம்ம சில்ட் பெல்ட் நம்ம போட்டு ஏழு அடி நம்ம வந்து லென்டல் ஒர்க் போட்டு ஷீட்டோட நம்ம வந்து மேலே வந்து மோதி விட்டுறோம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பன் டெரஸ் நம்ம வந்துருக்கு. இது நம்ம நெட் டோருன்னு சொல்லி சொல்லுவோம், வலை மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம போட்டு ஃபுல்லுமே நம்ம மூணு பக்கமும் க்ளோஸ் பண்ணிட்டு போகிறோம். ஓனர் யூசேஜுக்காக நம்ம பேலன்ஸ் ஏரியாவை இந்த இடத்துல நம்ம வந்துட்டு கொடுத்துட போகிறோம். இந்த ரைட் ஹேண்ட் சைடில் நமக்கு இந்த இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து நெட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இது ஓனர் பர்பஸ் யூஸ்க்காக நம்ம வந்து கொடுத்துட போகிறோம். பில்டிங்கை வந்து ரெண்டில் யூஸ் பண்ணுறவங்க இந்த இடத்தோட யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், ரெனோவேஷன் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங் கிரி ஹோம்ஸ்.